ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்பிரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வையமுண்டாலிலை மேவும் மாயன் மணிநீள் முடி பையோள் நாகத்தனையான் பயிருமிடமென்பரால் தையல் நல்லார் குழல் மாலையும் மற்றவர் தடமுலை செய்ய சாந்தும் கலந்திழி புனல் சூழ் தென்னரங்கமே.
ஸ்ரீரங்கம் அத்யயனோத்ஸவம். பெரிய திருநாளும் அரையர் கலையும் விண்ணப்பம் செய்வார்கள். பகல் 10 9ஆம் திருநாள். இன்று 2 அரையர் சேவைகள் நடைபெறும். தெள்ளியீர் தேவர்க்கும் தேவர் திருத்தக்கீர் என்ற பதிகம் தொடங்கி பெரிய திருமொழி பதிகமான ஒரு நாள் சுற்றம் ஈராக 300 பாசுரங்கள் சேவிக்கப்படும். முதல் சேவை தெள்ளியீர் தேவர்க்கும் என்பதற்கு அபிநய வியாக்கியானங்கள். இரண்டாம் சேவை அலங்காரம் அமுது செய்த பிறகு குரத்துக்கு அருளப்பாடு என்று முத்துக்குறிக்கு அருளப்பாடு சாதிக்கப்படும். நாளை வரும் திருநெடுந்தாண்டக பாசுரம் முதல் பாட்டு மின்னுருவாய் என்னும் பாசுரத்திற்கு அபிநய வியாக்கியானங்கள், முதற் பாட்டுக்கு பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் ஆகியவை இன்றே சேவிக்கப்படும். திருநெடுந்தாண்டகம் 11 பாசுரங்களுக்கும் 11வதில் கட்டுவிச்சி குறி சொல்வது தம்பிரான்படியிலிருந்து சேவிக்கப்படும். நாளை இரண்டாம் சேவையில் முத்துக்குறி ராவணவதம் இரண்டையும் வைத்துக்கொள்ள நேரம் இருக்காததால் இன்று முத்துக்குறி நடைபெறும். முத்துக்குறிக்காக அரையர் இன்று தீர்த்தம் சடகோபம் சாதிப்பார். ஆற்றாமையினால் முதலானாய் என்றார் திருமங்கையாழ்வார் திருநெடுந்தாண்டகத்தில். அந்த உள்ள வெப்பத்தால் ஆணாயிருந்த ஆழ்வார் பெண் நிலையை அடைந்தார். அந்த பெண்ணான நிலையிலும் தம் வாயாலே கூப்பிடுவதற்கு உரிய தகுதியற்று மயக்கமுறவே மற்றவர் வாயாலே கூப்பிட்டு பேசும்படியாய் அமைந்துள்ளது இந்த பாசுரம். மேலே 10 பாசுரங்களில், அதாவது இயற்கை புணர்ச்சியில் எம்பெருமானாகிய தலைவனை கூடி பின் பிரிவாற்றத்தாலாகிய தலைவி ஒருத்தியிடம் மயக்கமும் தெளிவும் முதலிய நிலை வேறுபாடுகள் ஒரு கால் தோன்றுவனவாகவும் அவைதாம் முறை மாறியும் நிகழ உறவினர் குழாத்தவரும் இந்நிலைகள் இவளுக்கு ஏற்றனவா ஏலாதனவா என்று முடிவு செய்து மனங்கொள்ள மாட்டாமல் குழம்பியிருக்க, தலைவிக்கு ஏற்பட்ட இந்நோயின் காரணம் அறியாமல் மருந்து வழங்கும் மருத்துவரும் மந்திரவாதிகளும் புகுந்து இவள் உடல் நலனுற பரிகாரம் செய்வதில் முனைய, இந்நிலையில் எம்பெருமானிடம் பெரிதும் ஈடுபாடுடைய கட்டுவிச்சி என்னும் குறி சொல்பவள் இவளுடைய நோயின் உண்மை காரணத்தை நீங்கள் யாரும் அறியவில்லை, இவளுக்கு வந்துள்ள இந்நோய் எம்பெருமான் காரணமாக வந்ததாகும் என்று உரைக்கும் நிகழ்ச்சியே முத்துக்குறி. இது அவனாலேயே நீங்க வேண்டியதாகும் என்று கூற கட்டுவிச்சி சொல்லிய வார்த்தைகளை கேட்ட திருத்தாயார் தம் மகள் உடல்நிலை பற்றி வினவ வந்தவர்களுக்கு இப்பெண்ணினுடைய நிலையையும் கட்டுவிச்சி சொல்லுகிற வார்த்தையையும் சொல்லுகிற பாசுரத்தாலே இவ்வாழ்வார் தம் நிலையை அருளிச் செய்கிறார் இந்த பாட்டில். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kaingarya Sabhaவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
வண்டார் பூமாமலர் மங்கை மணநோக்கமுண்டானே உன்னையுகந்துகந்து உந்தனக்கே தொண்டானேற்கு என் செய்யின்னாய் சொல்லு நான் வேதம் கண்டானே கண்ணபுரத்துறையம்மானே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்தமானே வியவஹாரிஹே ஷஷ்டியாः சம்வத்சராணாம் मध्ये விஸ்வாவசூநாம சம்வத்சரே தக்ஷிணாயனே சுக்லபக்ஷே ஹேமந்த ருதௌ தனுர்மாசே அஷ்டம்யாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்திரவாசரயுக்தாயாம் உத்தரபத்ராநக்ஷத்ரயுக்தாயாம் ஸ்ரீ விஷ்ணுயோக ஸ்ரீ விஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத் கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.